கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அற்புதத்தை குறித்து வாசிக்கலாம். இந்த நாளிலே நாம் வாசிக்க இருக்கிற தலைப்பு என்னவென்றால், பிசாசு பிடித்த மகனை குணமாக்குதல். இந்த பகுதி மூன்று சுவிசேஷ பகுதிகளிலே எழுதப்பட்டிருக்கிறது. மத்தேயு பதினேழாம் அதிகாரம் வசனங்கள் பதினாலிலிருந்து இருபத்தி ஒன்று வரை மற்றும் மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் பதினேழிலிருந்து இருபத்தி ஒன்பது வரை எழுதப்பட்டிருக்கிறது. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஏழிலிருந்து நாற்பத்தி மூன்று வரை எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இதில் நாம் அதிகப்படியான தகவலை மார்க்கு அவர்கள் கொடுத்திருக்கிறபடினாலே மார்க்கு பகுதியை மட்டும் நான் வாசிக்கிறேன். மற்ற பகுதிகளை நீங்கள் படித்து பார்க்கும்படி உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இப்பொழுது நாம் மார்க்கு பகுதியை வாசிக்கலாம். மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் பதினேழிலிருந்து இருபத்தி ஒன்பது வரை. அப்பொழுது ஜனக்கூட்டத்தில் ஒருவன் அவரை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலைக்கழிக்கிறது. அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமல் போயிற்று என்றார். அவர் பிரதியுத்தரமாக, விசுவாசம் இல்லாத சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாய் இருப்பேன்? அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். அவனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடனே அந்த ஆவி அவனை அலைக்கழித்தது. அவன் தரையிலே விழுந்து நுரை தள்ளி புரண்டான். அவர் அவனுடைய தகப்பனை நோக்கி, இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவன், சிறு வயது முதற்கொண்டே உண்டாயிருக்கிறது. இவனை கொல்லும்படிக்கு அது அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதுருகி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான். அப்பொழுது ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வருகிறதை இயேசு கண்டு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதை அதட்டினார். அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை மிகவும் அலைக்கழித்து புறப்பட்டு போயிற்று. அவன் செத்து போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவனை போல் கிடந்தான். இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான். வீட்டில் அவர் பிரவேசித்த பொழுது அவருடைய சீஷர்கள் அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமல் போயிற்று என்று அவரிடத்தில் தனித்து கேட்டார்கள். அதற்கு அவர், இவ்வகை பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்றெவ்விதத்திலும் புறப்பட்டு போகாது என்றார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் வாசித்த இந்த பகுதியில மற்ற சுவிசேஷகர்கள் குறிப்பிடாத அநேக காரியங்களை மார்க்கு என்ன குறிப்பிட்டு இருக்கிறார் என்று நாம் பார்க்கிற பொழுது, இந்த பகுதியிலே நாம் வாசித்தோம். இருபத்தி ஓராம் வசனத்திலே அவர் அவனுடைய தகப்பனை நோக்கி, இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். இந்த காரியத்தை தான் மார்க் அவர்கள் அதிகப்படுத்தி எழுதியிருக்கிறார்கள். மற்ற பகுதியில பார்க்கிற பொழுது அவன் வந்து இயேசுவினிடத்திலே வேண்டிக் கொண்ட பொழுது இயேசு அந்த பிசாசை துரத்தி விட்டார் என்று இருவரும் குறிப்பிட்டிருப்பார்கள். அதாவது மத்தேயுவும் லூக்காவும் குறிப்பிட்டிருப்பார்கள். ஆனால் மார்க்கு அவனிடத்திலே விசாரித்ததாக, இந்த பிசாசு எத்தனை காலம் இருக்கிறது என்று விசாரித்ததாகவும், அடுத்ததாக நீ விசுவாசிக்கிறாயா என்று அவர் கேட்க கேட்கிறதையும், அதற்கு அடுத்ததாக அந்த பிசாசை துரத்துகிறதாகவும் இங்கே மார்க் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் லூக்காவில் லூக்காவிலும் மத்தேயுவிலும் பார்க்கிற பொழுது இப்படி விசாரிக்கிற காரியம் இருக்காது. அடுத்ததாக ஒரு காரியத்தை மத்தேயு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது என்ன என்பதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். சீஷர்கள் இயேசுவினிடத்திலே கேட்கிறார்கள், அந்த ஆவியை எங்களால் ஏன் துரத்த முடியவில்லை என்று அவர்கள் கேட்கிற பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மற்ற பகுதிகளில் பார்க்கிற பொழுது, இந்த ஆவி ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி வேறொன்றினாலும் போகாது என்று சொல்லுகிறார். ஆனால் மத்தேயுவிலே ஒரு சில வசனங்களை கூட்டி சொல்லியிருக்கிறது நாம் பார்க்கிறார் பார்க்கலாம். அது என்னவென்று நாம் பார்க்கிற பொழுது மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதற்கு இயேசு, உங்கள் அவிவிசுவாசத்தினாலேதான் கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த ஒரு வசனத்தை தான் மத்தேயு அவர்கள் அதிகப்படுத்தி கூறியிருக்கிறார்கள். மற்ற பகுதிகளை பார்க்கிற பொழுது இந்த வசனம் இருக்காது. இந்த கடுகு விதை அளவு விசுவாசத்தை இங்கே ஆண்டவர் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கலாம். பிரியமானவர்களே, தொடர்ந்து நாம் வேறொரு அற்புதத்தை குறித்து வேறொரு பகுதியிலே நாம் வாசிக்கலாம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.